ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exams solutions. So நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 10th 9th முடிச்சிட்டோம். அடுத்து 8th தான் வந்து போயிட்டுருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ வெப்பம் அப்படின்ற பாடம் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ அதனோட எண்டிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட அந்த பாடமும் வந்து முடிய போகுது. ஓகேங்களா? ஸோ இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்த்து போகிறோம். அது மூலம் நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம LAB ASSISTANT FOREST videos தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? அடுத்து இந்த வீடியோ போயிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே ஒரு கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் என்னன்றதையும் நான் என்ன பண்ணுறேன், இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்பத்தை பற்றி பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்கள். ஓரலகு நிறையுடைய பொருளின் வெப்ப ஏற்புத்திறனே அப்பொருளின் தன்வெப்ப ஏற்புத்திறன் என அழைக்கப்படுகிறது. பாருங்க, ஓரலகு நிறையுடைய பொருளின் வெப்ப ஏற்புத்திறனே. ஓரலகு நிறையுடைய ஒரு பொருளுங்க, ஒரு கிலோகிராம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு கிலோகிராம் நிறையுடைய ஒரு பொருள் அது எவ்வளோ வெப்பத்தை ஏற்றுக்குது, அதான் தன்வெப்ப ஏற்புத்திறன். அந்த வேர்ட்லேயே புரியுது பாருங்க, தன் வெப்ப ஏற்புத்திறன். அது எவ்வளோ வெப்பத்தை என்ன பண்ணிக்குது, ஏற்றுக்குது அப்படின்றதான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பொருள் ஒன்றின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் அல்லது 1 கெல்வின் அளவு உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவே அப்பொருளின் தன்வெப்ப ஏற்புத்திறன் என வரையறுக்கப்படுகிறது. நான் சொன்னேன் இல்லையா? அப்போ ஓரளவு நிறைய உள்ள ஒரு பொருள், ஒரு கிலோகிராம் உள்ள ஒரு பொருள், அதனோட வெப்பநிலையை ஓரளவு உயர்த்ததுக்கு என்ன பண்ணணும், அது வெப்பநிலையை ஏற்றுக்கணும். அப்போ அது 1 டிகிரி செல்சியஸ் இருக்கிறதோட இன்க்ரீஸ் பண்ணும் போது அது எவ்வளோ வெப்ப ஆற்றலை அது எடுத்துக்குது, அதுதாங்க தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சி என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. தன்வெப்ப ஏற்புத்திறன் எப்படி குறிக்கிறாங்க? சி அப்படின்ற எழுத்தால் குறிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ தன்வெப்ப ஏற்புத்திறன் புரிஞ்சிச்சுங்களா? ஒரு குறிப்பிட்ட நிலையில் உள்ள ஒரு பொருள் வந்து என்ன பண்ண போகுது, அதனோட வெப்பத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அது எவ்வளோ வெப்பத்தை வந்து ஏற்றுக்குது அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்கிறோம், தன்வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது சின்ற எழுத்தால் குறிக்கிறாங்க. பாருங்க, சி ஈக்குவல் டு தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு, அதாவது Q. So எவ்வளோ வெப்ப ஆற்றல் தேவைப்படுது என்னத்துக்கு, அது வந்து 1 டிகிரி செல்சியஸ் வந்து அதிகரிக்கிறதுக்கு எவ்வளோ வெப்ப ஆற்றல் தேவைப்படுது, அது வந்து Q. அடுத்து நிறை இன்ட்டு வெப்பநிலை உயர்வு. அந்த பொருளோட நிறை நம்ம எத்தனை இல்லையா, ஒரு கிலோகிராம் நிறை உள்ள பொருளை நம்ம என்ன பண்ணுறோம், 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்துறோம். அப்போ வெப்பநிலை உயர்வு, அப்போ அதுக்கு முன்னால் அது எவ்வளோ வெப்பநிலை இருந்தது, இப்போ எவ்வளோ வெப்பநிலை உயர்ந்திருக்கு, அது ரெண்டுத்துக்கு இடையான வேறுபாடு என்ன அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே போட போகிறோம். ஓகேங்களா? அப்போ தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு, நிறை, வெப்பநிலை உயர்வு, டெல்டா டி. ஓகேங்களா? அப்போ C equal to Q by M into delta T. இதாங்க தன்வெப்ப ஏற்பத்திற்கான ஃபார்முலா. ஓகேங்களா? C equal to Q by M into delta T. ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணி, இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்பாங்க. சரி, இதன் அலகு joule kilogram power -1, kelvin power -1. ரொம்ப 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 முக்கியங்க இது. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தன்வெப்ப ஏற்புத்திறனின் அலகு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, joule kilogram power -1, kelvin power -1. ஓகேங்களா? ஸோ என்ன ஒரு இடத்த -1 இல்லாமல் கொடுப்பாங்க. ஸோ வேறு என்ன கிராம் மட்டும் கொடுப்பாங்க, கிலோகிராம் கொடுக்காம. அதுமாதிரி ஆப்ஷனை மாற்றி மாற்றி வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, joule kilogram power -1, kelvin power -1. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னா இதுலேருந்தே நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ கியூவுக்கு வந்து என்ன வருங்க? ஜூல் வரும். ஓகேங்களா? ஸோ எம்முக்கு வந்து கிலோகிராம் வரும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, கியூவுக்கு வந்து ஜூலா, எம்முக்கு வந்து கிலோகிராமா பை கிலோகிராம் இன்ட்டு டெல்டா டிக்கு வந்து கெல்வின், ஏன்னா வெப்பநிலை குறிக்கிறதுனால கெல்வின். ஸோ அடியில் இருக்கிறது மேலே போகிறதுனால என்ன -1 மாறும். அதனால தான் joule kilogram power -1 kelvin power -1 அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நீங்கள் ஃபார்முலாவும் எடுத்துக்கலாம், ஃபார்முலாவிலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதனோட அலகையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஸோ இது ரொம்ப ஆனால் முக்கியம். அடுத்து நம்ம கணக்கீடு பார்க்கலாம் பாருங்கள். 2 கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையிலிருந்து 70 டிகிரி செல்சியஸாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு 84,000 ஜூல் எனில் நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பை கணக்கிடுக. பாருங்க, அந்த நீரோட நிறை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 2 கிலோகிராம் சொல்லியிருக்காங்க. அதனோட வெப்பநிலையை 60லேருந்து எவ்வளோ மாற்ற போகிறாங்க? 70 டிகிரி செல்சியஸாக மாற்ற போகிறாங்க. அப்போ அதுக்கு தேவைப்படுற வெப்ப ஆற்றலோட அளவு 84,000 ஜூல்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த நீரோட தன்வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பை கண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாருங்கள், 2 கிலோகிராம் நிறைவுள்ள பொருள் நீர், அது 60லேருந்து 70ஆ மாற்றத்துக்கு 84,000 ஜூல், 84,000 ஜூல் வந்து வெப்பாற்றல் தேவைப்படுது அப்படின்னா அதனோட தன்வெப்பத்திறனை கணக்கிடுன்றாங்க. நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? தன்வெப்பத்திறனான formula C equal to Q by M into delta T. இதில் சி கியூன்றதான் வந்து 84,000 ஜூல் தேவைப்படும் வெப்பாற்றல் 84,000 ஜூல். ஓகேங்க. பொருளோட நிறை, நீரோட நிறை வந்து 2 கிலோகிராம். டெல்டா டீனா வெப்பநிலை உயர்வு. வெப்பநிலை உயர்வுனா ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது, அதை நமக்கு கிடச்சிடும் இல்லையா? அப்போ இப்போ 70லேருந்து 60லேருந்து 70 மாறிக்குது. அப்போ வெப்பநிலை வேறுபாடு வந்து 10 டிகிரி செல்சியஸ் அல்லது 10 கெல்வின். ஓகேங்களா? இப்போ எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிச்சு. அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். ஓகேங்களா? இப்போ சி வந்து கியூ வந்து 84,000 பை 2 இன்ட்டு இது 2, எம் வந்து 2, டெல்டா டி வந்து 10. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் பிறகுனா 20 வரும். அப்போ 84,000 20ஆல் அடித்தோம் அப்படின்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ 2 4200. ஓகேங்களா? அப்போ 4200 joule kilogram power -1 kelvin power -1. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீரோட தன்வெப்ப ஏற்பு திறன் இது அப்படியே தனியாக கேட்பாங்க. நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் மதிப்பை கூறுக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தனியாக கேட்டுருவாங்க. 4200 joule kilogram power -1 kelvin power -1. நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் 4200 joule kelvin kilogram power -1 kelvin power -1 ஆகும். ஓகேங்களா? சரி, அடுத்து கணக்கீடு 4. ஒரு உலோகத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பு 160 joule kilogram power -1 kelvin power -1. இங்கே பாருங்கள், சி கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு தன்வெப்ப ஏற்புத்திறன் கொடுத்துட்டாங்க. ஓகேங்க. 500 கிராம் நிறைவுள்ள உலோகத்தின் வெப்பநிலை பாருங்கள், 500 கிராம் எம்மும் கொடுத்துட்டாங்க, கிராமோட மதிப்பு எம்மும் கொடுத்துட்டாங்க. 500 கிராம் நிறைவுள்ள உலோகத்தின் வெப்பநிலையை 125 டிகிரி செல்சியஸில் இருந்து 325 டிகிரி செல்சியஸாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் மதிப்பை கணக்கிடுக. அப்போ என்ன சொல்கிறாங்க, 125 டிகிரி செல்சியஸ்லேருந்து அது எவ்வளோ மாற்றுறாங்க, 325 டிகிரி செல்சியஸாக மாற்றுறாங்க. அப்போ அதுக்கு தேவைப்படும் வெப்ப ஆற்றல் எவ்வளோன்னு தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. அதுக்கு தேவைப்படுற வெப்ப ஆற்றல் எவ்வளோ அப்படின்றது தான் அதுக்கு நம்மளுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ தேவைப்படும் வெப்ப ஆற்றல்னா எதுங்க, Q தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்ன, C equal to Q By M into delta T. இதான் நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது Q தான். அப்போ M into delta T அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தில் இருக்கிறதுனாவா மாறும், பெருக்கலாக மாறும். அப்போ Q equal to C into M into delta T. எல்லாமே பெருக்கலாக மாறிச்சுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபார்முலா நம்ம மாற்றிக்கிட்டோமா? அப்போ நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டிய வேலை மட்டும்தாங்க. அப்போ இங்கு C equal to நம்மளுக்கு தெரியலையா எவ்வளோ கொடுத்துருக்காங்க? தன்வெப்ப ஏற்ப 160 joule kilogram power -1 kelvin power -1 கொடுத்துருக்காங்க. ஓகே, எம் வந்து நிறைய எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 500 கிராம். அதை நம்ம என்னவா மாற்றிக்கிறோம்? கிலோகிராமாக மாற்றிக்கிறோம். அப்போ கிலோகிராமாக மாற்றுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1000 வகுத்ததால் 0.5 கிலோகிராமாக அது கிடச்சிச்சு. ஓகேங்களா? கிலோகிராமாக மாற்றிட்டோம். ஸோ டெல்டா டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெப்பநிலை வேறுபாடு 365லேருந்து 165லேருந்து 365 மாறிக்குது. அப்போ 200 டிகிரி செல்சியஸ் அல்லது 200 கெல்வின். அப்போ 200 டிகிரி செல்சியஸ் வந்து அங்கே சேஞ்சஸ் அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ எனவே நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்படியே மொத்தம் இப்போ சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு Q equal to C 160, அடுத்து M வந்து 0.5, அடுத்து டெல்டா T வந்து 200. அப்போ மொத்தம் நம்ம பாருங்கள் 200 ஆள் பெருக்குன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 100 கிடைக்கும். 0.5 வந்து 200 ஆள் பெருக்குன்னா 100 கிடைக்கும். 100 160 ஆள் பெருக்குன்னா 16,000 ஜூல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ தேவைப்படும் வெப்ப ஆற்றல் அளவு எவ்வளோங்க? 16,000 ஜூல். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரெண்டு கணக்குமே வந்து இப்போ புரிஞ்சிட்ருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கலோரிமீட்டர். பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தின் அளவிட பயன்படும் உபகரணம் கலோரிமீட்டர் ஆகும். ஓகேங்களா? ஸோ பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தின் அளவிட பயன்படும் உபகரணம் வந்துட்டாங்க கலோரிமீட்டர். கலோரிமீட்டர் என்னது? ஒரு பொருள் வந்து எவ்வளோ வெப்பத்தை வந்து வெளியேற்றுக்குது அப்படின்னா எவ்வளோ வெப்பத்தை அது ஏற்றுக்குது. ஒரு பொருள் வெப்பநிலை நாங்கள் ஒன்று குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஹீட்டாக இருக்கிறத கண்டுபிடித்தானே. அப்போ ஒரு பொருள் வெப்பத்தை வெளியேற்றினா அது குளிர்ச்சாவும் வெப்பத்தை ஏற்றுனா ஹீட்டாகும். அப்போ அந்த பொருள் வந்து எவ்வளோ வெப்பத்தை வெளியேற்றிக்குது, எவ்வளோ வெப்பத்தை உள்ளே இழுத்துக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற அந்த உபகரணம் தானே எதுங்க? இந்த கலோரிமீட்டர். இது வெப்பம் மற்றும் மின்சாரத்தை நன்கு கடத்தும் தன்மையுடைய உலோகங்களான தாமிரம் மற்றும் அலுமினியத்தாலான பாத்திரத்தை கொண்டுள்ளது. பாருங்க, வெப்பம் மற்றும் மின்சாரத்தை நன்கு கடத்தும் தன்மையுடைய உலோகங்களான தாமிரம், அலுமினியத்தாலான பாத்திரம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெப்பத்தை மின்சாரத்தை என்ன பண்ணுமா, நல்லா கடத்தும் தன்மை கொண்டதான். அப்போ அந்த பாத்திரங்களை வந்து இது கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெப்ப ஆற்றலை சுற்றுப்புறத்திற்கு அளிப்பதன் மூலம் வெப்ப இழப்பு ஏற்படுவதை தடுப்பதற்காக இது வெப்பத்தை கடத்தாத ஒரு கலனில் வைக்கப்பட்டுள்ளது. பாருங்க, இது வந்து இங்கே இருக்கிற வெப்பம் என்ன பண்ணக்கூடாது, வெளியே போகக்கூடாது. அப்போ வெளியே போகாதற்குன்னா வெப்ப கடத்தா ஒரு கலனில் உள்ளே வச்சிருக்காங்க. அதனால் உள்ள இருக்கிற வெப்பம் என்ன ஆகாதுங்க, சுற்றுப்புறத்துக்கு போகாது, உள்ள இருக்கிற டெம்பரேச்சர் அப்படியே பாதுகாக்கப்படும். ஓகே, அடுத்து இக்கலனில் மூடி மீது இரண்டு துளைகள் உள்ளன. ஒரு துளையின் வழியாக பொருளின் வெப்பநிலை அளவிடுவதற்கு வெப்பநிலைமானியும், மற்றொரு துளையின் வழியாக பாத்திரத்துள்ள திரவத்தை கலக்குவதற்கு ஒரு கலக்கியும் வைக்கப்பட்டுள்ளது. பாருங்க, ஸோ ரெண்டு ஹோல்ஸ் இருக்கா? ஒன்றுத்தில் வெப்பநிலைமானி வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ அங்கே அந்த உள்ளே இருக்கிற டெம்பரேச்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு, இன்னொன்று கலக்கி உள்ளே இருக்கிற அந்த திரவத்தை என்ன பண்ணி விட்றதுக்கு, நல்லா கலக்கி விட்றதுக்காக வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம்.
வெப்ப ஏற்புத்திறன் கணக்கிடப்பட வேண்டிய திரவமானது பாத்திரத்துள் நிரப்பப்பட்டுள்ளது. மின்கம்பி வழியே மின்சாரத்தை கடத்துவதன் மூலம் இத்திரவமானது வெப்பப்படுத்தப்படுகிறது. இதை பயன்படுத்தி ஒரு திரவத்தின் வெப்ப ஏற்புத்திறன் மதிப்பை கணக்கிடலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இது வழியாக அந்த மின்முலாம் வழியாக வந்து மின்சாரத்தை பாய்ச்சுறப்போ இங்கே உருவாகிற அந்த ஹீட் வந்து எது கொடுக்கப்படும், இந்த திரவத்துக்கு கொடுக்கப்படும். அப்போ அந்த திரவத்தில் ஹீட் வர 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 இந்த டெம்பரேச்சர் மதிப்பு என்ன போவோம், உயர்ந்து என்ன போவாங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்து என்ன ஆகிடும், நின்றுடும். அப்போ அந்த திரவத்தோட தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளோன்றதை நம்மளால் என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ ஒரு பொருளோட கலோரிமீட்டர்னா என்னங்க, அதனோட வெப்பநிலை அல்லது அதனோட எவ்வளோ வெப்பத்தை வெளியேற்றுக்குது, எவ்வளோ வெப்பநிலை ஏற்றுக்குதுன்னு கண்டுபிடிக்கிற அந்த கருவி தான் கலோரிமீட்டர். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து தாமிரம் அல்லது அலுமினியத்தாலானது வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அது என்ன பண்ணும், ஈஸியாக வந்து வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடியது. ஓகேங்களா? சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப கடத்த பொருளால் பாக்ஸாக பண்ணியிருக்காங்க. அடுத்து வெப்பநிலை மானி ஒரு துளையிலையும் கலைக்கு ஒரு துளையிலையும் வச்சிருக்காங்க. மின்சாரத்தை பாய்ச்சிறப்போ அது எவ்வளோ வெப்பத்தை இருக்குதுன்றதை வெப்பநிலை மானி மூலம் நம்ம கணக்கிட முடியும். சரிங்களா? சரி. முதன் முதலாக 1782இல் ஆன்டைன் லவாய்சியர் மற்றும் பியரோ சைமன் லாப்லாஸ் ஆகியோரால் வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட பனிக்கட்டி கலோரிமீட்டர் பயன்படுத்தப்பட்டது. ஓகே பாருங்கள், எப்போ 1782ல் ஆன்டைன் லவாய்சியர் மற்றும் Pierre Simon Laplace. So Lavoisier Laplace இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, வேதியியல் மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப ஆற்றலின் அளவை அளவிட, ஸோ வேதியியல் மாற்றங்களால் வந்து எவ்வளோ வெப்ப ஆற்றல் அளவு வந்து மாறுபடுது அப்படின்னு கணக்கிறதுக்காக பனிக்கட்டி கலோரிமீட்டரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க. என்ன கலோரிமீட்டருங்க, பனிக்கட்டி கலோரிமீட்டர் வந்து அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இயரும் பேரும் வந்து ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெப்ப கட்டுப்படுத்தி. ஒரு பொருளின் அல்லது ஒரு இடத்தின் வெப்பநிலையை மாறாமல் வைப்பதற்காக பயன்படுத்தப்படும் சாதனம் வெப்ப கட்டுப்படுத்தி, அதாவது தெர்மோஸ்டாட் ஆகும். பாருங்க, இது முன்ன நம்ம என்ன பார்த்தோம், இது முன்னே நம்ம பார்த்தோம் வந்து கலோரிமீட்டர், அது எவ்வளோ வெப்பத்தை ஏற்றுக்குது எவ்வளோ வெப்பத்தை வெளியேற்றுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான கருவி. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளோட அந்த டெம்பரேச்சரை வெளியேற்றாமல் அப்படியே சேஞ்ச் இல்லாமல் என்ன பண்ணுறது, அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காக பயன்படுற கருவி தான் என்னன்னு சொல்கிறாங்க, வெப்ப கட்டுப்படுத்தி அல்லது தெர்மோஸ்டாட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க, தெர்மோஸ்டாட். தெர்மோஸ்டாட் என்ற சொல் இரண்டு கிரேக்க வார்த்தைகளிலிருந்து பெறப்பட்டது. இதில் தெர்மோ என்னும் சொல் வெப்பம் என்றும் ஸ்டாட் என்னும் சொல் அதே நிலையில் இருப்பது என்றும் பொருள்படும். பாருங்க, தெர்மோனா வந்து வெப்பம், ஸ்டாட்னா வந்து அதே நிலையில், அந்த வெப்பத்தை அதே நிலையில கட்டுப்படுத்துறதுனால தான் என்னன்னு சொல்றாங்க, இதை தெர்மோஸ்டாட் அப்படின்னு வந்து இது வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இருக்கிற டெம்பரேச்சர் என்ன பண்ண போகுது, அப்படியே மெயின்டைன் பண்ண போகுது, எந்த விதமான ப்ராப்ளம் ஏற்பட போறதில்லை. வெப்பமூட்டம் அல்லது குளிர்ச்சியூட்டும் உபகரணங்களில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை அடைவதற்காக இவை பயன்படுத்தப்படுகின்றன. பாருங்க, ஸோ ஹீட் பண்ணுற ஹீட்டர்லாம் இருக்கு இல்லையா, ஹீட் பண்ணுற அந்த கருவியாக இருந்தாலும் சரி, அல்லது ஃப்ரிசர் போல குளிர்ச்சி வைக்கிற கருவியாக இருந்தாலும் சரி, அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கருவிகள் என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. எப்பவுமே அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் இது என்ன பண்ணிட்டு இருக்கோம், மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இவை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை அடைந்தவுடன் அந்த உபகரணத்தை செயல்பட வைக்கின்றன அல்லது நிறுத்தி விடுகின்றன. பாருங்க, இதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுமா, அதில் எவ்வளோ நம்மளுக்கு டெம்பரேச்சர் தேவைன்னு நம்ம நிர்ணயிக்கிறோமோ அந்த டெம்பரேச்சரை விட குறைஞ்சிச்சுன்னா மறுபடியும் என்ன பண்ண வைக்குமா, ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த டெம்பரேச்சர் அளவு போயிடுச்சுன்னா மறுபடியும் என்ன ஆகிடும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான்.
கட்டடங்களுக்குள்ளே சூடேற்றி, அறைகளின் மைய சூடேற்றி, காற்று பதனாக்கி அதாவது ஏர் கண்டிஷனர், நீர் சூடேற்றி, சமையல் அறையில் உள்ள குளிர்பதனி, நுண்ணலை அடுப்பு ஆகிய அமைப்புகளில் வெப்ப கட்டுப்படுத்தி பயன்படுத்தப்படுகிறது. பாருங்க, இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஏசி பார்த்தீங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் குறைஞ்சோன்னா மறுபடியும் என்ன பண்ணாது, டப்புன்னு மறுபடியும் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் ஏசி வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அந்த டெம்பரேச்சர் மறுபடியும் குறைஞ்சினே போயிடுச்சுன்னா மறுபடியும் அது ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? அதே போல் தான் ஹீட்டர் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த அடுப்பு பயன்படுத்துகிறோம் இல்லையா, கரண்ட் அடுப்பு, அதுவும் சரி, குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வரல போயிடுச்சுன்னா என்ன ஆகிடும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் வந்து அந்த டெம்பரேச்சர் குறைஞ்சதுக்கப்புறம் இதுவாகும். நீங்கள் அயன் பாக்ஸ் கூட பார்க்கலாம், அயன் பாக்ஸ் கூட ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வரும் போகும், அதுக்கப்புறம் மறுபடியும் ஆஃப் ஆகிடும், திருப்பி அந்த டெம்பரேச்சர் குறைஞ்சதுக்கப்புறம் தான் ஆன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புகளை வந்து பயன்படுது. சில வேளைகளில் உணர்வியாகவும் வெப்பநிலை அமைப்புகளை கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தியாகவும் வெப்ப கட்டுப்படுத்தி செயல்படுகிறது. சில நேரங்களில் உணர்வி, ஸோ எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, ஏன்னா இந்த டெம்பரேச்சர் என்ன ஆகும், இதோட அதிகமாக போனால் இது என்ன ஆகும், ஆன் ஆகும் இல்லையா, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஓ, இந்த இடத்துல டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்குதுப்பா அப்படின்றது நம்மளால முடியும் கண்டுபிடிக்கக்கூடிய உணர்வியாகவும் வெப்ப கட்டுப்படுத்தியாகவும் என்ன பண்ணுது, இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ வெப்ப கட்டுப்படுத்தி பற்றி பார்த்தோம். அந்த இடத்த அப்படியே அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்கான கருவி தான் வெப்ப கட்டுப்படுத்தி. ஓகேங்களா? அடுத்து வெப்ப குடுவை, அதாவது வெற்றிட குடுவை. அதான் நம்ம ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ ஆஃபீஸில் வீட்டிலலாம் ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் வெற்றிட குடுவை. வெப்ப குடுவை, அது வெற்றிட குடுவை என்பது அதனுடைய ஒரு பொருளின் வெப்ப நிலையானது சுற்றுப்புறத்தின் வெப்பநிலையை விட அதிகரித்து விடாமல் அல்லது குறைந்து விடாமல் நீண்ட நேரம் வைத்திருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தா சேமிப்பு கலனாகும். அப்போது என்வாயர்மெண்ட்டில் இருக்கிற அந்த டெம்பரேச்சரை என்ன பண்ணக்கூடாது, உள்ள இருக்கிற அந்த டெம்பரேச்சரை பாதிக்கப்படக்கூடாது, அதிகரிக்கவும் கூடாது குறையவும் கூடாது. அந்த டெம்பரேச்சர் அப்படியே என்ன பண்ண போகுது, அந்த பிளாஸ்டிக்குள்ளே மெயின்டைன் பண்ணுற ஒரு கருவி தான் என்னன்னு சொல்கிறாங்க, வெற்றிட குழாய் அல்லது வெப்பக்குடுவை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு தெரியுமா பார்த்தலாம் பாருங்க. வெற்றிட குடுவை முதன் முதலில் 1892ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்து அறிவியலாளர் சர் ஜேம்ஸ் திவார் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. யாருங்க? ஜேம்ஸ் திவார் அப்படின்றவரால் தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவரை கௌரவிக்கும் விதமாக இது திவார் குடுவை என்று அழைக்கப்படுகிறது. இது திவார் பாட்டில் என்றும் அழைக்கப்படுகிறது. பாருங்க, எந்த வருஷம்? 1892ல். ஓகேங்களா? ஸோ 1892ல் தான் இந்த ஜேம்ஸ் திவார் அப்படின்றவர் முத முதல்ல இதை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அவர் கௌரவிக்கிற மாதிரி தான் என்னன்னு பேர் வச்சிருக்காங்க, திவார் பிளாஸ்க் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்படின்னா திவார் பாட்டில் அப்படின்னு அதை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஃப்ளாஸ்க்குன்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம், ஷார்ட்டாக ஃப்ளாஸ்க் எடுத்து போய் டீ வாங்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் என்ன கருவி இது, சுற்றுப்புறத்தோட வெப்பநிலை உள்ளே இருக்கிற அந்த வெப்பநிலை என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் பாதிக்கப்படக்கூடாது, அதாவது குறையவும் கூடாது அதிகரிக்கவும் கூடாது, அந்த டெம்பரேச்சர் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இதனுள் வைக்கப்பட்டுள்ள திரவத்தின் வெப்பநிலையை இது நீண்ட நேரம் மாறாமல் காப்பதோடு அதன் சுவையில் எந்தவித மாற்றமும் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. அதாங்க முக்கியம். ஸோ இது டெம்பரேச்சர் மட்டும் மாற்றாமல் இருந்தால் போதும், மாற்றாமல் இருந்தால் போதாது, அதனோட அந்த டேஸ்ட்லேயோ அதனோட இதுலேயோ எந்த விதமான சேஞ்சஸ் இது என்ன பண்ணக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது. அடுத்து வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதம். வெற்றிட குடுவை இரண்டு சுவர்களை கொண்ட ஒரு கலனாகும். பாருங்க, இதை சுற்றி எத்தனை சுவர் இருக்கான்? ரெண்டு சுவர் இருக்குமா. பாருங்க, ரெண்டு சுவர்களை கொண்ட ஒரு கலனாகும். ஓகேங்களா? அடுத்து அதன் உட்புறமானது சில்வரால் ஆனது. நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியமான வேர்டு. ஓகேங்களா? ஸோ திவார் குடுவையோட உட்புறம் எதனால் ஆனது அப்படின்னு கேட்பாங்க. எதனால் ஆனது? சில்வரால் ஆனது. ஏன் சில்வரால் ஆனதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டெம்பரேச்சர் அப்படியே வெளியேற்றாதீங்க. நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஒரு நான்வெஜ் கடைக்கோ இல்லை வேற என்ன ஒரு சாப்பாடு வாங்க போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில்வர் பேக்கில் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பேக் பண்ணி தருவாங்க. இப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரில் சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சில்வரில் போட்டு அந்த சில்வர் கவரில் போட்டு அப்படியே நல்லா சுருட்டி தருவாங்க. ஏன்னா அந்த சில்வர் என்ன பண்ணுண்டானா உள்ள இருக்கிற டெம்பரேச்சரை வெளியேற்றாதுங்க. அது அப்படியே என்ன பண்ணும், மறுபடியும் உள்ளே தக்க வச்சுட்டு இருக்கும். அதனால அது கொஞ்ச நாள் ரொம்ப நேரம் வந்து ஹீட்டாகவே இருக்கும். அதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. அதனால தான் சில்வர் இதுலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டு சுவர்களுக்கிடையே ஒரு வெற்றிடம் உள்ளது. பாருங்க, ரெண்டு சுவர்களுக்கிடையே என்ன இருக்குதான், ஒரு வெற்றிடம் இருக்குதான். ஸோ பாருங்க, ரெண்டு சுவர்களுக்கிடையே என்ன இருக்கும், ஒரு வெற்றிடம் இருக்கும். இந்த வெயிட்டாக இருக்குது இல்லையா, இதுதான் என்னது, வெற்றிடம். அந்த வெற்றிட பகுதி இருக்குது ரெண்டு சுவர்களுக்கிடையே. அது வெப்பச்சலனம் மற்றும் வெப்ப கடத்தல் ஆகிய நிகழ்வுகளை வெப்ப ஆற்றல் வெளியே பரவாமல் இருக்க உதவுகிறது. பாருங்க, ஸோ வெப்ப கடத்தல் மூலமாகவோ வெப்பச்சலனம் மூலமாகவோ உள்ள இருக்கிற வெப்பம் என்ன ஆகக்கூடாது, வெளியேற்றக்கூடாது. அப்போ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு இடையில ஒரு காலியான வெற்றிடத்தை வைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நல்லா நம்ம படிச்ச ஞாபகம் இருந்தா பாருங்க, திடப்பொருட்களில் வந்து வெப்ப கடத்தலும் திரவங்கள் வாயுக்களில் வந்து பார்த்தோன்னா வெப்பச்சலனமும் ஏற்படும். ஆனால் வெற்றிடத்தில் வெப்ப கதிர்வீச்சு ஏற்படும். ஓகேங்களா? அப்போ உள்ள இருந்து வெப்ப கதிர்வீச்சு வராமல் இருக்கிறதுக்கு தான் சில்வர் கோட்டிங் போட்டாங்க. இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? வெப்ப கதிர்வீச்சு மூலமாக வெளியே வராமல் இருக்கிறதுக்கு தான் சில்வர் கோட்டிங்கால மூட்டாங்க. வெளியே வெற்றிடம் வச்சுட்டாங்க. வெற்றிடம் வச்சதால அங்கே வெப்ப சலனமும் ஏற்படாது, வெப்ப கடத்தலும் ஏற்படாது. இந்த முதல் நம்ம படித்த கான்செப்ட் இங்கே அப்ளை பண்ணுற மாதிரி இல்லை. ஓகேங்களா? அப்போ உள்ள இருக்கிற டெம்பரேச்சர் என்னவா இருக்கும், அப்படியே மாறாமல் இருக்கும். சுவர்களுக்கிடையே சிறிதளவு காற்று இருப்பதால் வெளிப்புறத்திலிருந்தும் உட்புறத்திலிருந்தும் உட்புறத்திலிருந்து வெளிப்புறத்திற்கும் வெப்பம் கடத்தப்படுவதில்லை. ஸோ அதனால் உள்ளிருந்து வெளியவும் வெளியிருந்து உள்ள வெப்பம் என்ன ஆகுதுங்க, கடத்தப்படுறதில்லை. குடுவையின் மேற்பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் இரண்டு சுவர்களும் இணைகின்ற இடத்தில் மட்டுமே வெப்ப கடத்தல் மூலம் வெப்பமானது கடத்தப்பட முடியும். குடுவையில் உள்ள சில்வர் சுவர் வெப்ப கதிர்வீச்சினை மீண்டும் குடுவையினுள் திரவத்திற்கு அனுப்புவதால் நீண்ட நேரம் திரவம் சூடாக இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து தான் வெப்பம் கொஞ்சம் கடத்த முடியுமா. ஸோ கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்த வெப்பம் கடத்த முடியுன்றாங்க. அதனால தான் இங்கேயும் என்ன பண்ணுறாங்க, வெப்ப கடத்தா தாங்கி ஒன்று பொருத்திருக்காங்க. அது வழியாக வெப்பம் வெளியேறாமல் இருக்கிறதுக்கு இங்கேயும் வெப்பம் கடத்தா பொருளால் அதனோட மூடியை செய்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் என்ன ஆகாது, ஓரளவுக்கு வந்து இதுவாக இருக்கும். இந்த சில்வர் கோட்டிங் என்ன பண்ணுமா, அந்த உள்ளேருந்து வர வெப்ப கதிர்வீச்சை தடுத்து மறுபடியும் என்ன ஆகிடும், உள்ளே அணைப்படும். அதனால் அந்த ஹீட் வந்து ரொம்ப நேரம் வந்து அது வந்து மாறாமல் இருக்கும். ஓகேங்களா? சரி கைஸ், இதோட இந்த லெசன் வந்து முடியுது. ஸோ நான் உங்களுக்கு அடுத்த லெசனில் வந்து உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். இந்த லெசனோட புக் பேக் கொஸ்டின் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ இது வந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்கிறேன், அதுக்கான ஆன்சரை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் கொஞ்சம். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ நீரோட தன்வெப்ப ஏற்புத்திறன் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோங்க. கரெக்டாக நீரோட தன்வெப்ப ஏற்புத்திறன் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டோம். 4600 joule kilogram power -1 kelvin power -1 சொல்லிட்டு கொடுத்தாங்க இல்லையா, நம்ம கணக்கில் கண்டுபிடிச்சு இல்லையா. அப்போ அதே போல் பாதரசத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் என்ன அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இங்கே பாதரசத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys.